ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். நமது ராசி பலன்களை பார்த்தீங்கன்னா பொதுவாக தனித்துவமான நமது ராசி பலன்களை மட்டும்தாங்க தொகுத்து வழங்கியிருக்கிறோம். நமது ராசிக்கு இன்னைக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்குது, இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும், திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், இந்த மாதிரி எல்லா விஷயமும் இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இது உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு புதிய புதிய நோட்டிஃபிகேஷன்கள் வந்து டெய்லி உங்களுக்கு மொபைல் தேடி நமது புதிய ராசி பலன்கள் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் தினமும் நீங்கள் பார்க்க முடியுங்க. ஸோ அனைவருமே நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் உங்க எல்லாருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024 வருடங்க ஜூன் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளம் கனிந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே மூன்று கிரக சேர்க்கையாக குரு, சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறார். சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று குருவுடன் இணைந்து காணப்படுவது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. மேலும் 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு செல்வ செழிப்பான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல தன லாபம் வந்து சேருங்க. உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமான தன லாபம் கிடைக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரிய அளவுக்கு சிறப்பாக இருக்கும். அதனால செல்வ செழிப்பு ஏற்படும் சொல்லலாம். வியாபார ரீதியாக இன்றைய தினம் அதிகமான நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. நல்ல ஒரு தன லாபம் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக அமைங்க. உத்தியோக பணிகளை நீங்க நினைச்சபடி உங்க காரியங்களை இன்றைய தினம் முடிக்க முடியுங்க. இன்றைய தினம் நல்ல சாதகமான சூழல் உங்களுக்கு இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெஸ்ட்டாக உங்களுக்கு காரியங்களை முடிப்பதற்கு உங்களுக்கு ஏற்ற நல்ல சூழல் இருக்குங்க. அதை யூஸ் பண்ணிட்டு இன்றைய தினம் அலுவலக பணிகளை அழகாக முடிப்பீங்க நண்பர்களே. கவர்மெண்ட் தொடர்பான சில விஷயங்கள்ல அரசு அதிகாரிகள் மூலமாக ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதை தயங்காமல் நீங்க வந்து அரசு அதிகாரிகள்கிட்ட நீங்க வேண்டிய உதவிகளை கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் நண்பர்களே. உங்க செயல்பாடுகளில் என்னென்ன அனுபவங்கள் இருக்கு எல்லாத்தையும் இன்னைக்கு வெளிப்படுத்துவீங்க. இந்த தினம் அதன் மூலமாக மற்றவங்களை பத்தி நல்ல ஒரு உயர்வான நல்ல சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ளக்கூடிய கெத்தான ஒரு மதிப்பான சூழல் உங்களுக்கு அமையுங்க.
கலைஞர்களுக்கு இன்றைய தினம் உங்க துறையில அதிகமான ஈடுபாடு ஏற்படும். சில பேருக்கு புதிதாக கலைப்பணிகளில் ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. புதியதாக நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. அதனால உங்களுக்கு நண்பர்கள் வட்டாரம் விரிவடையுங்க. உங்களுக்கு என்னென்ன சூழ்ச்சிகள் இருக்கு, எதிரிகள் என்னென்ன வகையில உங்களுக்கு சூழ்ச்சி பண்றாங்க அப்படின்றது எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை எல்லாத்தையும் முறியடிக்கக்கூடிய ஆற்றலையும் பெறுவீங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பாக சிக்கல் மறையும். உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகள் உருவாகுங்க. எதிரிகளை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் கூட்டு வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா உங்க பங்குதாரர்கள், உங்க கூட்டாளிகளை என்ன என்ன ஓட்டங்கள் வச்சிருக்காங்க அப்படின்றத நீங்க கண்டிப்பாக புரிந்து கொள்வீங்க. அது உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகளை பெறுவதற்கு, உங்க காரியங்களை வடிவமைத்துக் கொள்வதற்கு நல்ல ஒரு காரணியாக, உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாய்ப்புகளை உருவாக்கி தர காரணியாக அமையுங்க. இந்த தினம் அலுவலக பணிகளை நீங்க சீக்கிரமா முடிச்சுட்டு வீட்டுக்கு நீங்க கொஞ்சம் சீக்கிரமா போறது நல்லதுங்க. அதன் மூலமாக அல்லது வீட்டுக்கு போறது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஆனந்தமான செயல்பாடுகள் எல்லாத்தையுமே நீங்க செய்யலாம். உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய செயல்பாடுகளை செய்வதற்கு உங்க காரியங்களை துரிதமாக முடித்துவிட்டு நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணலாங்க. உங்களுக்கு அதன் மூலமாக இன்றைய நாளை வந்து இன்னும் ஆனந்தமாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் பணம் நீங்க நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே நேரத்துல நீங்க தான தர்மங்களும் செய்யணும். தொண்டு பணியில் ஈடுபடுவதும் உங்களுக்கு மன அமைதியை கொண்டு வந்து தருவதாக அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு விழா நீங்க வந்து நடத்துவதற்காக இன்விடேஷன் பிரிண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான பெருமையான தருணங்கள் வந்து சேரும். ஏன்னா உங்க குழந்தைகள் எல்லாம் உங்களுக்கு எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி வாழ்வாங்க. அதனால உங்க கனவு நிஜமாகக்கூடிய நல்ல தருணங்களையும் அமையக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க நண்பர்களே. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக காதல் அரும்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய காதல் பூக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். நிச்சயமாக நல்ல புதிய ரொமான்ஸ் உணர்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால உங்க காதலருடன் நீங்கள் இணக்கமாக நடந்து கொண்டு இன்றைய தினம் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கு உகந்த ஒரு நாள்ங்க. அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள், உங்களுக்கு ஆனந்தமான ஒரு தருணங்கள் காதல் வாழ்க்கையில கிடைக்குங்க. புதிய திட்டங்களை நீங்க அமல் செய்யணும் அப்படின்னா நீங்க வச்சிருக்கக்கூடிய பிளான்ல எக்ஸிக்யூட் பண்றதுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் சிறந்த ஒரு நாளாக அமையுங்க. உங்க காந்த சக்தி மாதிரி உங்களுடைய திறமைகள் மூலமாகவும் உங்களுடைய திட்டமிடல் மூலமாகவும் நீங்கள் வந்து சிறப்பாக செயலாற்றுவீங்க. அதனால வெற்றிகரமான நல்ல சூழல் நீங்க இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் மற்றும் நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலை அமையும் நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். ஏன்னா இன்னொரு முறை உங்க வாழ்க்கை துணையை நீங்கள் இன்றைய தினம் காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. அது நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெற்றுத் தருவதற்கான காரணியாக உங்களுக்கு அமைதி தருங்க. எனவே உங்க மனக்குறந்த வாழ்க்கை துணையுடன் அற்புதமான ஒரு இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் அமைய பெறுவீங்க நண்பர்களே. மேலும் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டுங்க. கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நீங்க சிறப்பாக பெஸ்ட்டாக பயன்படுத்திக் கொள்ள ரெடியா இருக்கணும். அலுவலக பணிகள்ல நீங்க தான் இன்னைக்கு செல்வாக்கோட இருப்பீங்க. நீங்க சொல்றதை அப்படியே மத்தவங்க கேட்கக்கூடிய நிலைமையில நீங்க இருப்பீங்க. உங்க கை ஓங்கி காணப்படும். ஸோ உங்க செல்வாக்கை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க காரியங்கள் எல்லாத்தையும் திட்டமிட்டு செயலாற்றுங்கள் நண்பர்களே. வியாபாரத்துல நல்ல வளர்ச்சி உண்டுங்க. நீங்க சொன்ன சொல்லை காப்பாற்றுவதற்காக கொஞ்சம் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க போகணும். கொள்கை பிடிப்பெல்லாம் கொஞ்சம் தளர்த்திக்கிட்டே நீங்க போனீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பாக நல்ல ஒரு அனுபவத்தை பெற முடியும். சொன்ன சொல்லை காப்பாற்றி கெத்தையும் நீங்க உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஸோ சிறந்த ஒரு நாள். அனுபவங்கள் மூலமாக நீங்க மற்றவங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய நாள்ங்க. சிக்கல்கள் தீரும். நல்ல சாதகமான சூழ்நிலை அமையும். நல்ல ஆதாயம் மிக்க மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 3 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம ரிஷபராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுடைய அனுபவ அறிவு மற்றவங்களுக்கு ஈஸியாக புரியுங்க. நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் உங்கள் அனுபவத்தை மற்றவங்களுக்கு புரிய வைக்கும். எனவே சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் கலை சார்ந்த பணிகளில் அதிகமான ஆர்வம் ஈடுபாடு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு கவர்மெண்ட் தொடர்பான அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்குங்க. புதிதாக நண்பர்கள் சேர்க்கை நிறைய கிடைக்கும். அதனால நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். அலுவலக பணிகளில் உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே கிடைக்கும். சாதகமான நல்ல அமைப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆதாயம் மிக்க நாள்ங்க இன்றைய தினம். மிருக சீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்குங்க. உங்களுக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய சூழ்ச்சிகள் எல்லாத்தையும் நீங்க கண்டுபிடிச்சு அதெல்லாம் நீங்க முறியடிச்சு நல்ல வளர்ச்சியை நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு கூட்டாளிகளுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு புரியக்கூடிய ஒரு நாளுங்க. பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாம் நீங்கக்கூடிய அற்புதமான வளர்ச்சி நிறைந்த வளர்ச்சிகரமான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.